அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Time is life and time is gold. எவ்வளவு அழகான வார்த்தை! அல்லாஹ் குரானில் கூறுகிறான், காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இரண்டு அருள் வளங்களை மனிதன் பெரும்பாலும் வீணாக்குகிறான் என்று. ஒன்று ஆரோக்கியம், மற்றொன்று ஓய்வு காலம். ஆம் மக்களே, காலம் என்பது நமது வாழ்க்கை. காலம் ஓட ஓட நமது வாழ்க்கை குறைந்து கொண்டே செல்கிறது என்று அர்த்தம். ஒருவருக்கு பர்த்டே, பிறந்த நாள் என்றால் அவரது வாழ்நாளில் ஒரு வருடம் குறைகிறது என்று அர்த்தம். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பான், உன் இளமையை நீ எவ்வாறு கழித்தாய், உன் வாழ்க்கையை நீ எவ்வாறு கழித்தாய் என்று. காலம் என்பது நம்முடைய வாழ்க்கையாகும். காலத்தை நிறுத்த முடியாது, சென்ற காலத்தை திரும்ப பெறவும் முடியாது. ஆனால் அதனை நல்வழியில் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு மணித்துளியையும் ஒவ்வொரு நேரங்களையும் அறவழியில் பயன்படுத்தலாம். அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாள் சூரியன் மறைந்து விட்ட பிறகு அந்நாளில் என்னுடைய நற்செயல்கள் அதிகரிக்கவில்லை என்றால் அதைவிட வருத்தம் வேறெதுவும் இல்லை என்று. இதுவே காலத்தின் மீது உள்ள உண்மையான உணர்வு. விலைமதிப்பற்ற இந்த நேரங்களை வீணான செயல்களிலும் சோசியல் மீடியாக்களிலும் பயனில்லாமல் நாம் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு மாற்றாக குர்ஆன் ஓதுவதிலும் ஆளுமை வளர்ப்பதிலும் நற்காரியங்களிலும் பயன்படுத்தலாமே. ஒரு நாளைக்கு 86,400 வினாடிகள் நமக்கு கிடைக்கிறது. அதை வீணாக்கினால் திரும்ப பெற முடியாது. ஆகவே காலம் என்பது நமது கையில் இருக்கும் மிகப்பெரிய பொக்கிஷம். அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதுவே நமது வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வுக்காக பயன்படுத்தப்பட்டால் நாளை மறுமையில் அது நமக்கான செல்வமாக சேமிக்கப்படும். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு அளித்துள்ள நேரத்தையும் வாழ்க்கையையும் நல்வழியில் செலவிட வைப்பாயாக. நேரத்தை வீணாக்காமல் நல்வழியில் பயன்படுத்த வைப்பாயாக. ஆகவே வாருங்கள், இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துவதை எளிதாக்குவோம், இஹ்சானை கடைபிடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
تعانق دمعة الفكر، تناجي الله في صبر وترجو رحمة تسري.